வணக்கம், நான் subavee veerapandian. இதே நாளில்தான் 51 ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த மொழி போராட்டம் தொடங்கிற்று. 1965 ஜனவரி 26 முதல் இந்தியாவில் இந்தி மட்டும்தான் ஆட்சி மொழி என்று அரசமைப்பு சட்டம் சொன்னதை எதிர்த்து இந்தி பேசாத மக்கள் விரும்புகிற வரை ஆங்கிலமும் இணை ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து மாணவர்கள் தெருவில் இறங்கினார்கள். சிலர் தங்களையே எரித்து கொண்டார்கள். அந்த போராட்டம் தொடங்கிய முதல் நாளிலிருந்து காவல்துறை மிக கடுமையாக நடந்து கொண்டது. மாணவர்களை ஓட ஓட விரட்டி விரட்டி அடித்தது. துப்பாக்கிச் சூட்டுக்கு பலரும் பலியானார்கள். எல்லாவற்றையும் தாண்டி அந்த ரத்தம் தோய்ந்த 50 நாள்கள் தமிழகத்திலே போராட்டம் நடந்த காரணத்தினால்தான் இன்று வரையில் இந்தி மட்டுமே ஆட்சி மொழி என்னும் நிலை இங்கே ஏற்படவில்லை. அந்த மாவீரர்களுக்கு நம் வீர வணக்கம்.